Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு மோர் செய்ய போகிறோம். செய்யும் பொழுதே அதனோட நன்மைகளை பார்க்கலாம். நல்லா நைஸாக இதை மாதிரி ஒரு இலை மாதிரி இந்த தண்டுகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு அஞ்சாக இதை மாதிரி நல்லா அடுக்கிட்டு நல்லா நேராக கட் பண்ணுங்கள். அப்புறம் மொத்தமாக சேர்த்து வச்சுட்டு குறுக்கில் கட் பண்ணிங்கன்னா கல்கண்டு மாதிரி குட்டி குட்டி பீஸ் வரும். இதை எடுத்து மோர் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம கூட்டு வச்சோன்னா கலர் மாறாமல் இருக்கும். பொரியல், கூட்டு அது மாதிரி நிறைய நம்ம செய்து சாப்பிடுவோம். தூளாக கட் பண்ணதை போட்டு சாம்பார் வச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம கட் பண்ணி இதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு எடுத்து அந்த சாறு குடிக்கிறாங்கன்னும் பொழுது கிட்னியில் இருக்க ஸ்டோன் கரையும். இதுக்காக தான் இதை ஒரு வைத்தியத்துக்காக எடுத்துப்பாங்க. ஆனால் நார்மலாகவே இதை நம்ம ஜூஸ் எடுத்துகிட்டு கொஞ்சம் மோர் போட்டு கொஞ்சமாக மசாலா மோர் மாதிரி குடித்தோன்னா வாரத்துக்கு ஒரு தடவை மருத்துவ பயன்கள் நிறையவே இருக்குது. ஸோ இதை அரைக்கும் பொழுதே ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிட்னியில் கல் இருக்கவங்க மட்டும்தான் இந்த சாறு குடிக்கணும் அப்படின்னு இல்லை. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறோம் போது ரொம்பவே நல்லது. வாழைத்தண்டு சாறு இருக்க பாருங்கள், சிறுநீரை வந்து பெருக்கிற தன்மை அதிகம். இதனால் கிட்னியில் அழுக்குகள் இருக்குது, ஒரு நோய் தொற்று இருக்குன்னும் போது அது பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாயிடும். ஸோ நார்மல் பர்சன் அவங்க பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வெயில் காலத்தில் நீர் சுருக்கு ஏற்படுது, எரிச்சல் இருக்குது, அது மாதிரி இருக்குன்னா இந்த ஜூஸை நீங்கள் இந்த மாதிரி மோர் மாதிரி போட்டு குடிக்கலாம். இது வந்து தேவையில்லாத ஒரு உடல் பருமன் இருக்குன்றவங்க டயட்டில் இருக்கவங்க எடுத்துக்கலாம். ஒரு கப்பு போல் இன்றைக்கி நான் மோர் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வாழைத்தண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் போல் பச்சை மிளகா. பச்சை மிளகா உங்களோட சாய்ஸ் தான். இதில் நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே போட்டால் வாசனையாக இருக்கும். ஸோ இது ஒரு மசாலா ஃப்ளேவரில் மசாலா மோர் மாதிரி இருக்கட்டும்னுட்டு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ மருத்துவத்துக்கு எடுக்கிறவங்க வெறும் இந்த ஜூஸை மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. நார்மலாக வீக்லி ஒன்ஸ் நார்மல் பீப்புள் எடுத்துக்கிறோன்னும் பொழுது சிறுநீரகத்தை தூய்மைப்படுத்துகிற பணியை பார்த்திங்கன்னா இந்த மோர் செய்யுது. நல்லா எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துட்டு இதில் தேவையான அளவுக்கு மோரை மிக்ஸ் பண்ணி குடித்தோன்னா ருசி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த சம்மரில் நீங்கள் நிறைய மோர் எடுத்துக்கோங்க. வாழைத்தண்டு மோர் எடுத்துக்கிறீங்கன்னும் போது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கல்லையே கரைக்கிற தன்மை இருக்குன்னும் பொழுது ஸோ கல் கரையிறதுக்காக எடுக்கிறவங்க இதை டெய்லி எடுத்துக்கிறது அதை மாதிரி எடுத்துப்பாங்க. நார்மலாக நம்ம ஒரு உடல் ஆரோக்கியத்துக்காக எடுக்க போகிறோம் அப்படின்னும் பொழுது வாரம் ஒரு முறை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சிறுநீரகம் தொற்று இல்லாமல் ஒரு பலப்படுத்தக்கூடிய தன்மை அதிகம். இன்கேஸ் சில பேருக்கு சின்ன சின்ன கல்லுகள் அது உருவாகுதுன்னும் பொழுது இதை மாதிரி குடிக்கும் பொழுது அதெல்லாம் பார்த்திங்கன்னா உடஞ்சி வெளியில் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நிறைய பேருக்கு இப்போ தெரிஞ்சும் தெரியாமையே கூட சில கல்லுலாம் இருக்குது கிட்னிலன்னும் பொழுது இதை மாதிரி ஜூஸ் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்க இந்த மோர் பார்த்திங்கன்னா சம்மருக்கு ரொம்ப மசாலா டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாரம் ஒரு தடவை இதை மாதிரி ஆண் பெண் எல்லோரும் குடிக்கிறது ரொம்பவே நல்லது.
சுகர் பேஷண்ட்டு கூட ஒரு நல்ல மருந்து தான். நல்ல சுகர் லெவலை வந்து நார்மலாக வச்சுக்கிறது இந்த மோரும் சரி ஜூஸும் சரி அவங்க நிறையவே எடுத்துக்கலாம். செரிமான தன்மையை வந்து தூண்டக்கூடியதும் இந்த மோரில் இருக்க இந்த சாரோட தன்மையும் தான். கண்டிப்பாக மோர் மட்டும் நீங்கள் சம்மரில் எடுத்துக்கிறீங்கன்னும் பொழுது கண்டிப்பாக சுகர் பேஷண்ட், கிட்னி ஸ்டோன் குறையணுன்றவங்க இதை நிறைய எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் வாரத்தில் ஒரு நாள்னால் கல்லையே கரைக்கிற தன்மை இருக்குன்னும் போது நம்மக்கிட்ட இருக்கிற கால்சியம் சத்துக்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சில கருத்துக்கள் நிலவுது. இருந்தாலும் இதனோட மருத்துவ பயன் நமக்கு வரணுன்றதுக்காக தான் இதை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறது. நெல்லிக்காவை இதை மாதிரி உப்பில் போட்டு மூடி வச்சுருங்க. இந்த நெல்லிக்காய் ஊற ஊற இந்த தண்ணியை எடுத்து நீங்கள் ரசம் வச்சா நெல்லிக்காய் ரசம் சூப்பராக இருக்கும். கால் கிலோ நெல்லிக்காய்க்கு நல்லா ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டிங்கன்னா அதுவே போதும். நல்லா டைட்டாக மூட மூட நல்லா பார்த்திங்கன்னா ஊறி ஊறி வரும். அந்த தண்ணியை எடுத்து இந்த தண்ணியை ரசத்தில் ஊற்றலாம். அடுத்தது மோரில் ஊற்றி குடிக்கலாம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வைங்க. இது மாதிரி ஒரு மூணு டைம் நீங்கள் வச்சு வச்சு எடுக்கும்பொழுது நெல்லிக்காயில் இருக்க சி விட்டமின் வெளியில் வரும். ஸோ சில பேர் நெல்லிக்காவை எப்படி தான் சாப்பிட்றதுன்னு புரியாது. நிறைய வெல்லம் போட்டு அல்வா மாதிரி சாப்பிட்றது, இதை மாதிரி சாப்பிடுவாங்க. ஆனால் இதை மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்கள் கிச்சனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் ரசத்துக்குள்ளே, மோருக்குள்ளே, எல்லாத்துக்குள்ளேயும் சி விட்டமின் இருக்க நெல்லிக்காய் வந்துடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸு பிடிச்சிருக்கணும் பொழுது கால் கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு ஸ்பூன் போல் கல்லுப்பு போட்டு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. உப்பில் ஊறிய நெல்லிக்காய் இதனோட நன்மைகள் தான் அடுத்த பதிவு பார்க்க போகிறோம். இந்த தண்ணியை பல வகையில் பயன்படுத்தலாம். ஸோ அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு Viji Thiags சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.